பெயர் பிஜிஆர் எனர்ஜி. பிஜிஆர் எனர்ஜி தமிழகத்தை சார்ந்த ஒரு கம்பெனி, சென்னையில் இருக்கக்கூடிய கம்பெனி. குறிப்பாக இந்த பவர் ஸ்டேஷன்ல, தெர்மல் பவர் ஸ்டேஷன்ல எல்லா இடத்துலையும் போய் அவங்களே கன்ஸ்ட்ரக்ஷன், இன்ஜினியரிங், இன்ஸ்டலேஷன் எல்லாமே செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்திற்கு வந்து 2019 டிசம்பர் 12ஆம் தேதி நம்முடைய டான்ஜெட்கோ அமைப்பு வந்து ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. அந்த கான்ட்ராக்ட் வந்து நம்முடைய எண்ணூர் தெர்மல் பவர் ஸ்டேஷன்ல 660 மெகாவாட் ஒரு சூப்பர் கிரிட்டிக்கல் பவர் ப்ராஜெக்டோட இன்ஸ்டலேஷன் பண்றதுக்கு அந்த ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. இதனுடைய மொத்த மதிப்பு 4442 கோடி ரூபாய். இது வந்து மத்திய அரசும் பவர் பினான்ஸ் கார்பரேஷன் மூலமாக இந்த பணத்தை கொடுக்குறாங்க. 12/12/2019 டான்ஜெட்கோ இவங்களுக்கு ஒரு லெட்டர் ஆஃப் இன்டென்ட் கொடுக்குறாங்க. அதன் பின்னாடி மத்திய அரசு 12/11/2020 ஒரு அபிஷியல் மெமரண்டம் கொடுக்குறாங்க, எப்படி இந்த ப்ராஜெக்ட் நடைபெறணும்னு சொல்லிட்டு. அப்ப 23/4/2021, அதாவது நம்முடைய தேர்தல் எல்லாம் ஆரம்பித்து அந்த தேர்தல் காலகட்டத்துல டான்ஜெட்கோ வந்து பிஜிஆர் மெயின் காரணம் என்ன அப்படின்னா, இந்த ப்ராஜெக்டுக்கான பெர்ஃபார்மன்ஸ் பேங்க் கேரண்டி கிட்டத்தட்ட 440 கோடி ரூபாய் பெர்ஃபார்மன்ஸ் பேங்க் கேரண்டி இந்த கம்பெனி வந்து கொடுத்திருக்கணும். இந்த கம்பெனினால கொடுக்க முடியல. அதனால் இந்த கம்பெனி கொடுக்கப்பட்டிருந்த கான்ட்ராக்டை வந்து இவங்க கேன்சல் பண்றாங்க டான்ஜெட்கோ. இந்த கம்பெனியினுடைய நெட் லாஸ் மட்டும் 355 கோடி 42 லட்சம், 355 கோடி லாஸ் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. வெறும் கையில 33 கோடி ரூபாய் மட்டும் பேங்க்ல கேஷ் வச்சிருக்கக்கூடிய கம்பெனி. அந்த கம்பெனிக்கு வந்து டான்ஜெட்கோ ஒரு ஆர்டர் கொடுத்து 4442 கோடி ரூபாய்க்கு ஒரு ஆர்டர் கொடுத்து அவங்களால பெர்ஃபார்மன்ஸ் பேங்க் கேரண்டி கொடுக்க முடியாத காரணத்தினால டான்ஜெட்கோ 23/4/2021 ஆர்டர் கேன்சல் பண்றாங்க. அதன் பின்பு பிஜிஆர் எனர்ஜி வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட், அப்போது பிஜிஆர் எனர்ஜிக்கு ஆஜரானவர் திமுகவை சார்ந்த எம்பி வில்சன் அவர்கள். பிஜிஆர் எனர்ஜி சார்பாக ஹைகோர்ட்ல ஆஜராகிறாங்க. ஹைகோர்ட்ல ஆஜராகி இவங்க டான்ஜெட்கோ மேல ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷன்ல வந்து இந்த மாதிரி நாங்க அந்த டெண்டர் கண்டிஷன்ஸ் நாங்க ஃபுல்பில் பண்றதுக்கு முயற்சி எடுக்கிறோம், அது வரைக்கும், அதாவது திமுக ஆட்சி அமைந்த பின்பு ஜூன் 7ஆம் தேதி இது ஒத்திவைக்கப்படுகிறது. சோ 7ஆம் தேதி ஹியரிங் நடக்கல, ரெண்டு பார்ட்டி கோர்ட்டுக்கு வரல. ஒத்திவைக்கப்பட்ட 14ஆம் தேதி ஹியரிங் நடக்கல, ரெண்டு பார்ட்டி கோர்ட்டுக்கு வரல. 30ஆம் தேதி ஹியரிங் நடக்கல, ரெண்டு பார்ட்டி கோர்ட்டுக்கு வரல. 15 ஜூலை ஹியரிங் நடக்கல, ரெண்டு பார்ட்டி கோர்ட்டுக்கு வரல. 18/10/2021 பாரதிய ஜனதா கட்சி கமலாலயத்துல நாங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக இதை சொல்லி இருந்தோம். ஒரு ஷெல் கம்பெனி, ஒன்றுமே இல்லாத ஒரு கம்பெனி, ஒரு அசட்டே இல்லாத ஒரு கம்பெனி, கிட்டத்தட்ட நாம் ஏற்கனவே சொல்லியது போல 355 கோடி லாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, கடந்த 5 வருடங்களாக ஒரு குவார்டர்ல கூட ப்ராஃபிட் காட்டாத ஒரு கம்பெனிக்கு இங்கே கோபாலபுரத்தை சார்ந்த ஒரு நபர் அவருடைய பணம் அந்த கம்பெனிக்குள்ள பிஜிஆருக்குள்ள போய் அதன் மூலமாக டான்ஜெட்கோக்கு பிரஷர் போட்டு தமிழ்நாட்டினுடைய எலக்ட்ரிசிட்டி போர்டு அவங்க கொடுக்கிற அந்த 4400 கோடி ரூபாய் கான்ட்ராக்டை பிஜிஆர் எனர்ஜி கொடுக்கறாங்கன்னு சொல்லி ட்வீட் மூலமாகவும் போட்டோம், பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாகவும் போட்டோம். இது நடந்த பின்பு பிஜிஆர் எனர்ஜி வந்து என் மேலும் இன்னொருத்தர் மேலையும் 500 கோடி ரூபாய்க்கு டிஃபமேஷன் சூட்டு போட்டாங்க. படுத்தி அதன் பின்பு எங்க மேல நடவடிக்கை எடுக்கல. இதன் பின்பு மார்ச் 10ஆம் தேதி, இந்த மார்ச் 10ஆம் தேதி தமிழ்நாட்டினுடைய டான்ஜெட்கோ எல்லா விதமான வரம்பை மீறி, பினான்சியல் நாம்ஸை மீறி அதே பிஜிஆர் எனர்ஜிக்கு 4442 கோடி ரூபாய்க்கு அந்த கான்ட்ராக்டை கொடுத்திருக்கிறாங்க. இதுல பிஜிஆர் எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் நிறைய தவறுகள் செய்திருக்கின்றார்கள். அந்த தவறை ஒன்னொன்னா நம்ம பட்டியல் போட்டுக்கிட்டே வரலாம். கோர்ட்ல வந்து பிஜிஆர் எனர்ஜி டான்ஜெட்கோ எதிர்த்து கேஸ் போட்ட பொழுது 28/4/2021 அதுல ஆஜரானவர் திமுகவினுடைய ராஜ்யசபா எம்பி வில்சன் அவர்கள். அப்ப கோர்ட் எந்த விதமான டைரக்ஷனும் டான்ஜெட்கோக்கு கொடுக்கல. பிஜிஆர் எனர்ஜி சொன்ன ஆர்கியூமெண்ட்டை டான்ஜெட்கோ கன்சிடர் பண்ணாங்களோ தவிர எந்த டைரக்ஷன் கொடுக்கல. ஆனா பிஜிஆர் எனர்ஜி செபிக்கு கொடுத்த பினான்சியல் டிஸ்க்ளோஷர்ல 30/6/2021 பினான்சியல் டிஸ்க்ளோஷர்ல கோர்ட் டைரக்ட் பண்ணிருக்கு அப்படிங்கிற பொய்யை சொல்லி இருக்கின்றார்கள். அது மிகப்பெரிய ஒரு தவறு. இன்வெஸ்டர்ஸை இந்தியா முழுவதும் மோசம் பண்ணிருக்காங்க. ஸ்டாக் மார்க்கெட்டை டீஃப்ராட் பண்ணிருக்காங்க. கோர்ட் டைரக்ஷனை கொடுக்காதப்ப செபிக்கு வந்து கோர்ட் டைரக்ஷன் கொடுத்ததாக எழுத்துப்பூர்வமாக 30/6/2021 கொன்னு சொல்லி அவங்களுடைய ஸ்டாக் பிரைஸ ஆர்டிபிஷியலா இன்ஃபிளேட் பண்ணி ரைஸ் பண்றதுக்கான முயற்சி அப்ப இருந்து எடுத்திருக்காங்க. இந்த கம்பெனி இத்தனை ஆண்டு காலமாக அவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, அதாவது எப்படி அந்த கம்பெனிக்குள்ள பணம் வரும் என்று. ரொம்ப ஆச்சரியமான விஷயம், இந்த டிசம்பர் 30ஆம் தேதி, அதாவது 2021 மூன்றாவது குவார்டருடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல பிஜிஆர் எனர்ஜிக்கு எங்கே இருந்து பணம் வந்து, பிஜிஆர் எனர்ஜிக்கு அன்ஆத்தரைஸ்டாக உள்ள வந்து ஈக்விட்டி பணத்தை இன்ஃபியூஸ் பண்ணியிருக்காரு. அந்த பணத்தை வச்சு பேங்க் கேரண்டி கொடுக்கிற மாதிரி இவங்க நடிச்சு டான்ஜெட்கோ வந்து மார்ச் 10, 2022 இவங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் 4472 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. பிஜிஆர் எனர்ஜிக்கும் திமுகவுக்கும் ஒரு பெரிய ரத்த சம்பந்தம் இருக்கு. இதற்கு முன்பு 2006 திமுக ஆட்சியில் இருந்த பொழுது இதே பிஜிஆர் எனர்ஜி அப்ப மேட்டூர் தெர்மல் பவர் ஸ்டேஷன் அந்த கான்ட்ராக்டை வாங்குறாங்க. அந்த மேட்டூர் தெர்மல் பவர் ஸ்டேஷன் கான்ட்ராக்டை வாங்கும் பொழுது 2010 சிஏஜி ஆடிட் பண்றாங்க. சிஏஜி ஆடிட்ல நம்முடைய மத்திய அரசு சிஏஜி அப்ப வந்து உங்களுக்கு தெரியும், சிஏஜி ஆடிட்ல சொல்றாங்க, இந்த மேட்டூர் தெர்மல் பவர் ஸ்டேஷன்ல பிஜிஆர் எனர்ஜினால மட்டும் பழைய திமுக அரசு 2 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அவங்களால டெக்னாலஜி வச்சு கேஸ் டர்பைன் பிளான்ட்டை கூட சரியா செய்ய முடியல, அவங்க மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்கின்றார். அதையும் புறக்கணித்து, அதாவது டிஎம்கே முதல் பீரியட்ல கொடுத்த கான்ட்ராக்டர் 2016 ஆடிட்டிங் நடக்குது. திமுக அரசு 78 கோடி ரூபாய் வசூல் பண்ணணும். ஆனா டான்ஜெட்கோ அதுக்குள்ள எல்லா அமௌண்ட்டையுமே பிஜிஆர் கொடுத்துட்டாங்க, வசூல் பண்றது கஷ்டம். அதாவது டிஎம்கே ஆட்சியில மேட்டூர் தெர்மல் பவர் ஸ்டேஷன்ல பிஜிஆர் அவங்க இன்ஸ்டால் பண்ண கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா இந்தியாலேயே மிக குறைவான பிளான்ட் லோடு ஃபேக்டர் PLF என்று பிளான்ட் லோடு ஃபேக்டர் இருப்பது மேட்டூர் தெர்மல் பவர் ஸ்டேஷன். 2015 வெறும் 74% லோடு ஃபேக்டர், 2016 வெறும் 65%, 2014 வெறும் 67.5%, 2018 வெறும் 79%. உங்களுக்கு தெரியும், இந்திய அளவுல எந்த ஒரு தெர்மல் பவர் ஸ்டேஷன் நீங்க அனைவருமே 10 ஆண்டு காலம் பின்னோக்கி போனீங்கன்னா எதற்காக திமுக ஆட்சியில அடிக்கடி கரண்ட் போச்சுன்னு கேட்டீங்கன்னா அதற்கு காரணம் பிஜிஆர் மாதிரி நண்பர்களுக்கு தெர்மல் பவர் ஸ்டேஷன்ல கொடுத்த கான்ட்ராக்ட் தான் முக்கியமான காரணம். 80% இருக்க வேண்டிய பிளான்ட் லோடு ஃபேக்டர் சராசரியாக 65-66% தான் இருந்தது. 2017 இன்கம் டாக்ஸ் பிஜிஆர் எனர்ஜியை ரைடு பண்ணும்பொழுது ஃபேக் ரிசிப்டாக 113 கோடி ரூபாய் அதுல இருந்து ஃபேக் ரிசிப்டாக கண்டெடுக்கிறாங்க. இந்த ஃபேக் ரிசிப்ட் அனைத்துமே பிஜிஆர் பொறுத்த வரைக்கும் லஞ்ச் பாக்ஸ் கடையில பில்லு வாங்கியிருக்காங்க, பாத்திர கடையில பில்லு வாங்கியிருக்காங்க, பூ கடையில பில்லு வாங்கியிருக்காங்க. இந்த பில்லு எதுக்கு வாங்கினாங்கன்னா, இந்த பில்லை உள்ள வாங்கி வச்சுக்கிட்டு அந்தந்த கம்பெனிக்கு அக்கௌண்ட் மூலமா பணத்தை அனுப்பிட்டு பிஜிஆர் எனர்ஜியை பேங்க்குக்கு போய் அந்த பாத்திர கடை லஞ்ச் கடையில இருந்து இவங்களே பணம் கையில கேஷா வேணும் அப்படிங்கறக்காக ஃபேக் ரெசிப்ட் 113 கோடி ரூபாய் ஜெனரேட் பண்ணி அந்த 113 கோடி ரூபாய் அரசு அதிகாரிகளுக்கு அரசுக்கு லஞ்சமாக கொடுத்திருக்கின்றார்கள். அதுவும் கூட commissioner of income tax raid 2017 நமக்கு தெரியும். சதவீதம் உயர்ந்திருக்கிறது. 68 ரூபாய் இருந்த ஸ்டாக் பிரைஸ் 10 நாட்களுக்கு முன்பு இப்பொழுது 104 ரூபாய். இதையும் கூட டான்ஜெட்கோ ஆர்டர் கொடுக்கறாங்கன்னு சொல்லிட்டு மார்ச் 8ஆம் தேதி, மார்ச் 9ஆம் தேதி இதை தெரிந்தவர்கள் பிஜிஆர் கம்பெனியினுடைய ஸ்டாக்கை ஆபரேட் பண்ணிருக்காங்க, இன்சைடர் ட்ரேடிங் செய்திருக்கிறார். அதனால் மொத்தமாக இந்த புகாரை சொல்லணும் அப்படின்னா, ஒரு தரமே இல்லாத, எந்த விதத்திலும் கூட லாயக்கற்ற, பேப்பரில் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு 4400 கோடி ரூபாய் ஒரு கான்ட்ராக்டை கொடுத்து சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்ல குற்றம் சொல்லப்பட்ட ஒரு கம்பெனி, இன்கம் டாக்ஸ் 2017 ரைடு பண்ணி 113 கோடி ரூபாய் ஃபேக் ரிசிப்ட் ஜெனரேட் பண்ண ஒரு கம்பெனி, 5 ஆண்டுகளாக அதல பாதாளத்துல லாஸ் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, கடைசி குவார்டர்ல கூட, இதற்கு முன்னாடி நடந்த கடைசி பினான்சியல் ஸ்டேட்மெண்ட்ல கூட 59 கோடி லாஸ் காமிச்ச ஒரு கம்பெனி.
2021 டிசம்பர் குவார்டருக்கான கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை மறைச்சு அதை மக்கள் மன்றத்துக்கு வைக்காம இருந்த ஒரு கம்பெனிக்கு இவர்கள் பணம் இந்த கான்ட்ராக்ட் கொடுத்திருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? கோபாலபுரத்துக்கும் பிஜிஆருக்கும் நேரடியாக சம்பந்தம் இருக்கிறது.